Sollum Porulum ஆறாம் வகுப்பு. ஆறாம் வகுப்புக்கான சொல்லும் பொருளும். நிருமித்த உருவாக்கிய. விளைவு விளைச்சல். சமூகம் மக்கள் குழு. அசதி சோர்வு. சுடர் ஒளி. ஆழிப்பெருக்கு கடல்கோள். மேதினி உலகம். ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப்பூட்டு அறிய விரும்பாமை. மெய் உண்மை. வழி நெறி. அகற்றும் விலக்கும். மேன்மை உயர்வு. அறம் நற்செயல். திங்கள் நிலவு.
கொங்கு மகரந்தம். அலர் மலர்தல். சிஹிரி ஆனைச் சக்கரம்.
பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில். மேரு இமயமலை. நாமநீர் அச்சம் தரும் கடல். அளி கருணை. காணி நில அளவைக் குறிக்கும் சொல். மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் உள்ளம். இயன்றவரை முடிந்தவரை. ஒருமித்து ஒன்றுபட்டு. ஔடதம் மருந்து. மாசற குறையில்லாமல். சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து. தேசம் நாடு. தூற்றும்படி இகழும்படி. மூத்தோர் பெரியோர். மேதைகள் அறிஞர்கள். மாற்றார் மற்றவர். நெறி வழி.
வற்றாமல் அழியாமல். நன்றியறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு பிறருக்கு உதவி செய்தல். நட்டல் நட்பு கொள்ளுதல்.
நந்தவனம் பூஞ்சோலை. பார் உலகம். பண் இசை.
இழைத்து செய்து. மல்லெடுத்த வலிமை பெற்ற. சமர் போர். நல்கும் தரும். கழனி வயல். மறம் வீரம். எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. கலம் கப்பல். ஆழி கடல். கதிர்ச்சுடர் கதிரவனின் ஒளி. மின்னல் வரி மின்னல் கோடுகள். ஆரிச்சுவடி அகரவரிசை எழுத்துக்கள். மெய் உண்மை. தேசம் நாடு. தந்தருள் குளிர்ந்த கருணை. கூர் மிகுதி. செம்மையருக்கு சான்றோருக்கு. ஏவல் தொண்டு. பராபரமே மேலான பொருள். பணி தொண்டு. எய்தும் கிடைக்கும். எல்லாரும் எல்லா மக்களும். அல்லாமல் அதைத் தவிர. சுயம் தனித்தன்மை. உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை. அஞ்சினார் பயந்தனர். கருணை இரக்கம். வீழும் விழும். ஆகாது முடியாது. பார் உலகம். நீள்நிலம் பரந்த உலகம். முற்றும் முழுவதும். மாரி மழை. கும்பி வயிறு. பூதலம் பூமி.